பண்டைய குறியீடுகளின் மர்மங்கள், வின்கா மற்றும் சிந்துவெளி எழுத்துக்களின் ஒப்பீடு. மனிதனின் வரலாற்றின் ஆழமான அடுக்குகளில் நம் முன்னோர்கள் விட்டுச் சென்ற குறியீடுகள் இன்றும் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. இந்த பண்டைய குறியீடுகள் நமது வரலாற்றின் கடந்த காலத்தின் மர்மங்களை உள்ளடக்கியுள்ளன. இன்று நாம் அத்தகைய இரண்டு முக்கியமான பண்டைய குறியீட்டு அமைப்புகளை ஆழமாக ஆராய்வோம். அவைகள் வின்கா குறியீடுகள் மற்றும் சிந்துவெளி குறியீடுகள். முதலில் இந்த இரண்டு பண்டைய முக்கிய நாகரிகங்களின் புவியியல் அமைவிடங்களை பார்ப்போம். வின்கா குறியீடுகள் தற்போதைய செர்பியா, ரோமானியா, பல்கேரியா மற்றும் மாசிடோனியா பகுதிகளில் காணப்பட்டன. இது ஐரோப்பாவின் தென்கிழக்கு பகுதியில் பால்கன் தீபகற்பத்தில் அமைந்துள்ளது. இப்பகுதி டான்யூப் மற்றும் மொராவா நதிகளால் சூழப்பட்டுள்ளது. அனைத்து நாகரிகங்களும் நதியை ஒட்டியே அமையும். இது விவசாயம் மற்றும் வர்த்தகத்திற்கு ஏற்ற சூழலை வழங்கியது. மறுபுறம் சிந்துவெளி குறியீடுகள் இவைகள் தற்போதைய பாகிஸ்தான் மற்றும் வடமேற்கு இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டன. இப்பகுதி சிந்து நதியின் பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. இது பாலைவனம் மற்றும் மலைகளால் சூழப்பட்டுள்ளது. இந்த இரு நாகரிகங்களும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தொலைவில் இருந்தன. ஆனால் அவற்றின் குறியீடுகள் சில ஆச்சரியமான ஒற்றுமைகளைக் கொண்டுள்ளன. இப்போது வின்கா குறியீடுகளை ஆழமாக பார்ப்போம். இவை கிமு 6000 முதல் 4500 வரையிலான காலகட்டத்தைச் சேர்ந்தவை என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது நியோலித்திக் காலம் அல்லது புதிய கற்காலம் என அழைக்கப்படுகிறது. இக்காலத்தில் மனிதர்கள் வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரித்தலில் இருந்து விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்புக்கு மாறினர். வின்கா குறியீடுகள் பெரும்பாலும் வடிவியல் வடிவங்களாக உள்ளன. கோடுகள், வட்டங்கள், சிலுவைகள், முக்கோணங்கள் மற்றும் சுவாஸ்திகா போன்ற வடிவங்கள். சுமார் 200க்கும் மேற்பட்ட தனித்துவமான குறியீடுகள் கண்டறியப்பட்டுள்ளன. இவை பானைகள், சிறு சிலைகள் மற்றும் களிமண் தகடுகளில் காணப்படுகின்றன. வின்கா மக்கள் தங்கள் பானைகளில் மிகவும் நுணுக்கமான வடிவமைப்புகளைச் செய்தனர். அவர்கள் பல்வேறு வண்ணங்களையும் பளபளப்பான முடிவுகளையும் பயன்படுத்தினர். இது அவர்களின் அழகியல் உணர்வையும் தொழில்நுட்பத் திறனையும் காட்டுகிறது. குறியீடுகள் பெரும்பாலும் பானைகளின் அடிப்பகுதியில் காணப்படுகின்றன. இது அவற்றின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. இப்போது சிந்துவெளி குறியீடுகளுக்கு நகர்வோம். இவை சற்று பிந்தைய காலத்தவை. கிமு 3500 முதல் 1900 வரையிலானவை என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது வெண்கல காலத்தின் ஒரு பகுதியாகும். இக்காலத்தில் உலோகங்களின் பயன்பாடு பரவலாக இருந்தது.
சிந்துவெளி குறியீடுகள் வின்கா குறியீடுகளை விட சிக்கலானவை. சுமார் 400 அடிப்படை குறியீடுகள் கிடைத்து உள்ளன. இவை விலங்குகள், மனிதர்கள் மற்றும் பொருட்களின் உருவங்களையும் சித்திரங்களையும் உள்ளடக்கியவை. இந்த முத்திரைகள் பானைகள், தாமிரத் தகடுகள் மற்றும் சிவப்பு நிற பானைகளில் காணப்படுகின்றன. சிந்துவெளி நாகரிகம் அதன் நகர திட்டமிடல், வடிகால் அமைப்புகள் மற்றும் சிக்கலான வர்த்தக முறைகளுக்கு பெயர் பெற்றது. அவர்களின் குறியீடுகள் இந்த முன்னேற்றத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம். முத்திரைகள் பெரும்பாலும் சதுர வடிவில் இருந்தன, மேலும் அவற்றில் விலங்குகள் மற்றும் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. இப்போது இந்த இரண்டு குறியீட்டு அமைப்புகளையும் நேரடியாக ஒப்பிடுவோம். இரண்டுக்கும் இடையே சில குறிப்பிடத்தக்க ஒற்றுமைகள் உள்ளன. வரிசை அமைப்பு. இரண்டு குறியீட்டு அமைப்புகளும் வரிசையாக தோன்றுகின்றன. இது அவை ஒரு வகையான தொடர்பு அமைப்பை குறிக்கின்றன என்பதைக் காட்டுகிறது. சில குறியீடுகள் மீண்டும் மீண்டும் தோன்றுவது அவற்றிற்கு ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் இருக்கலாம் என்பதைக் குறிக்கிறது. பொருட்களில் தோற்றம். இரண்டுமே பானைகள், முத்திரைகள் மற்றும் சிறு பொருட்களில் காணப்படுகின்றன. இது அவை அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருந்தன என்பதைக் காட்டுகிறது. விடுவிக்க முடியாத மர்மத்தன்மை. இரண்டும் இதுவரை முழுமையாக விளக்கப்படவில்லை. இது அவற்றின் மர்மத்தன்மையை அதிகரிக்கிறது மற்றும் தொடர்ந்து ஆராய்ச்சிக்கு உந்துதலாக உள்ளது. சமூக முக்கியத்துவம். இரு குறியீட்டு அமைப்புகளும் அவற்றின் சமூகங்களில் முக்கிய பங்கு வகித்தன என்பது தெளிவாகிறது. அவை வெறும் அலங்கார வடிவமைப்புகளாக மட்டுமல்லாமல் ஏதோ ஒரு வகையில் அர்த்தமுள்ளவையாக இருந்தன, ஏதோ செய்திகளை சொல்லுகிறது. இருப்பினும் முக்கியமான வேறுபாடுகளும் உள்ளன. காலம். வின்கா குறியீடுகள் சிந்துவெளி குறியீடுகளை விட சுமார் 2500 ஆண்டுகள் பழமையானவை. இது இரு நாகரிகங்களுக்கும் இடையே நேரடி தொடர்பு இருந்திருக்க வாய்ப்பில்லை என்பதைக் காட்டுகிறது. சிக்கல் தன்மை. சிந்துவெளி குறியீடுகள் வின்கா குறியீடுகளை விட அதிக எண்ணிக்கையிலான மற்றும் சிக்கலான குறியீடுகளைக் கொண்டுள்ளன. இது சிந்துவெளி குறியீடுகள் ஒரு முழுமையான எழுத்து முறையாக இருந்திருக்கலாம் என்ற கருத்தை வலுப்படுத்துகிறது. பரவல். சிந்துவெளி குறியீடுகள் பரந்த பகுதியில் பரவி காணப்பட்டன. அதே நேரத்தில் வின்கா குறியீடுகள் ஒப்பீட்டளவில் குறுகிய பகுதியில் மட்டுமே காணப்பட்டன. இது சிந்துவெளி நாகரிகத்தின் பரந்த வர்த்தக வலையமைப்பை குறிக்கலாம். வடிவமைப்பு. வின்கா குறியீடுகள் பெரும்பாலும் வடிவியல் வடிவங்களாக உள்ளன. அதே நேரத்தில் சிந்துவெளி குறியீடுகள் அதிக சித்திர தன்மை கொண்டவை. இந்த இரண்டு பண்டைய குறியீட்டு அமைப்புகளின் ஆய்வு நம்மை மனித நாகரிகத்தின் தொடக்க காலத்திற்கு அழைத்துச் செல்கிறது. வின்கா மற்றும் சிந்துவெளி குறியீடுகள் காலம் மற்றும் இடத்தால் பிரிக்கப்பட்டிருந்தாலும் மனித இனத்தின் பொதுவான ஆர்வத்தை வெளிப்படுத்துகின்றன, அதாவது நமது எண்ணங்களையும் அனுபவங்களையும் பதிவு செய்யும் ஆர்வம்.
இன்றும் இந்த குறியீடுகளின் உண்மையான அர்த்தம் நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஒவ்வொரு புதிய கண்டுபிடிப்பும், ஒவ்வொரு புதிய ஆய்வும் நம்மை நமது முன்னோர்களின் சிந்தனைகளுக்கு நெருக்கமாக அழைத்துச் செல்கிறது. இந்த ஆராய்ச்சி வெறும் பழைய குறியீடுகளைப் பற்றியது மட்டுமல்ல, இது மனித இனத்தின் அறிவாற்றல் பயணத்தை பற்றியது. வின்கா மற்றும் சிந்துவெளி குறியீடுகள் நமது கடந்த கால மர்மங்களின் ஒரு பகுதி மட்டுமே. உலகெங்கிலும் உள்ள பல பண்டைய நாகரிகங்கள் தங்கள் சொந்த தனித்துவமான குறியீட்டு அமைப்புகளை உருவாக்கின. இவை அனைத்தும் மனித இனத்தின் படைப்பாற்றல் மற்றும் புத்திக்கூர்மைக்கு சாட்சியாக உள்ளன. எதிர்காலத்தில் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் கணினி அறிவியலின் முன்னேற்றங்கள் இந்த பண்டைய குறியீடுகளின் மர்மங்களை விளக்க உதவக்கூடும். ஒரு நாள் நாம் நம் முன்னோர்களின் குரல்களை கேட்கக்கூடும், அவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடும். அவர்கள் நம்மிடம் என்ன சொல்ல முயன்றார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். இறுதியாக, இந்த பண்டைய குறியீடுகள் நமக்கு ஒரு முக்கியமான படிப்பினையை வழங்குகின்றன. அவை நம் வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு மனித இனத்தின் பொதுவான இயல்பை நினைவூட்டுகின்றன. காலம் மற்றும் இடம் எவ்வளவு வேறுபட்டாலும், நாம் அனைவரும் நம் கதைகளைச் சொல்ல, நம் அனுபவங்களை பகிர எப்போதுமே அன்றில் இருந்து இன்று வரை விரும்புகிறோம். வின்கா மற்றும் சிந்துவெளி குறியீடுகள் நம் கடந்த காலத்தின் மர்மங்களாக மட்டுமல்லாமல், நமது பொதுவான மனித அனுபவத்தின் சின்னங்களாகவும் உள்ளன. அவை நம் வரலாற்றின் ஆழத்தையும் நமது எதிர்காலத்தின் சாத்தியக்கூறுகளையும் நமக்கு நினைவூட்டுகின்றன. என்ன நண்பர்களே, நான் அண்ணாமலைசுகுமாரன். இந்த வீடியோ உங்களுக்கு ஆர்வமளித்ததா? உங்களை சிந்திக்கத் தூண்டியதா? நாம் தொடர்ந்து ஆராய்ந்து, கற்றுக்கொண்டு, நம் கடந்த காலத்தின் மர்மங்களை விளக்க முயற்சிக்கும் போது, மறைந்திருந்த நமது முன்னோர்களின் குரல்கள் வெளிப்பட்டு நம்மை எதிர்காலத்தை நோக்கி வழிநடத்துகின்றன. ஒவ்வொரு குறியீடும், ஒவ்வொரு சின்னமும் நம் மனித பயணத்தின் ஒரு பகுதி. இது கடந்த காலத்திலிருந்து நிகழ்காலம் வழியாக எதிர்காலத்தை நோக்கிச் செல்கிறது. குறிப்பு புத்தகங்கள்: The Danube Script and Other AncientWritingSystems by Harald Harman. Deciphering the Indus Script by Asko Parpola. Signs of Civilization, The Neolithic Revolution in Europe by Richard Rudgley. The Lost Civilizations of the Stone Age by Richard Rudgley. The Indus Civilization, A Contemporary Perspective by Gregory L. Possehl. இணையதள பட்டியல்.
நீங்கள் இந்த வீடியோவை ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களது அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள். நீங்கள் இனிய தமிழ் அமிர்தம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டீர்களா? உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்க. மறக்காமல் கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.
அண்ணாமலைசுகுமாரன் முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். இனியதமிழ்அமிர்தம் என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.